அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சமூகத்தில் ரொம்ப காமனாக இருக்கிற ஒரு ப்ராப்ளம் Hernia, அதாவது குடலிறக்கம். குடல் இறக்கங்கிறது வயிற்று பகுதியில் மேல் பகுதியில் வரலாம், இல்லை விரை பக்கம் பகுதியில் வரலாம், இல்லை ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ண இடத்துங்களில் வரலாம். ஸோ இதுக்கு என்ன வைத்தியம் பார்க்கணும், ஆப்ரேஷன் பண்ணணுமா வேணாமா, எப்போ பண்ணணும், பண்ணணும்னா எப்படி பண்ணுறது, ஓப்பன் ஆப்ரேஷனா லேப்ரோஸ்கோபி ஆப்ரேஷனா, ஸோ இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுக்காகவே பிரத்யேகமாக இப்போ ஒரு கேம்ப் போட்டிருக்கோம். ஸோ இதில் இந்த கேம்பில் வந்து உங்களை பரிசோதிக்கிறது மட்டும் இல்லாமல் தேவைப்பட்டால் டெஸ்ட் எல்லாமே சலுகை விலையில் செய்கிறோம் இங்கே. அதனால் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிற எல்லாரும் இந்த கேம்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் டாக்டரோட ஆலோசனை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன மாதிரியான வைத்தியம் பார்க்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.